இப்ப பாஜகவோட அதிமுக இல்லை, அவர்கள் தனித்து நிற்பதாக சொல்றாங்க இன்றைய இன்றைய காலகட்டத்துல, இன்றைய நிலவரப்படி. அப்படி பார்க்கும் பொழுது ஏன் வந்து வேல்முருகன் கடந்த காலங்கள்ல அதிமுகவோட கூட்டணி வைத்தவர் தான். நீங்க சொல்ற இந்த கருத்துக்கள்ல உங்களுக்கு அங்கிருந்தும் அழைப்புகள், ஏன்னா அவங்களும் மெகா கூட்டணி அமைப்போம்னு சொல்றாங்க, உங்களுக்கு அழைப்பு வந்திருக்கும் தானே?
இல்லை, அதாவது நம்ம ஒரு வளர்ந்து வருகின்ற ஒரு கட்சி, பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களை கொண்ட ஒரு கட்சியாக தமிழக வாழ்வுரிமை கட்சி வளர்ந்து வருகின்ற போது இன்றைக்கி தமிழ்நாட்டில் கூட்டணி அமைக்க முற்படுகின்ற அனைவரும் அழைப்பார்கள் தான். ஆனால் நமக்கென்று சில கொள்கைகள், கோட்பாடுகள், லட்சியங்கள், கருத்தாக்கங்கள், சில கோரிக்கைகள் இருக்கிறது. அதை இன்றைக்கு நான் நான் கூட்டணி பங்கெடுத்திருக்கிற திமுக தலைமையிடம் நான் வைத்திருக்கிறேன். சாதிவாரி கணக்கெடுப்பு, ஈழத்தில் நடந்த இனப்படுகொலை, அதற்கான ஒரு சர்வதேச நீதி விசாரணை, ஒரு பொது வாக்கெடுப்பின் ஊடாக ஒரு தனித்தமிழ் அரசை உருவாக்கி தர வேண்டும். இது போன்ற என் மக்களுக்கான, இந்த மண்ணுக்கான நியாயமான நீதியான சமூக நீதியுடன் கூடிய சில கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறேன். அதையெல்லாம் நிறைவேற்றி தர வேண்டிய இடத்தில் இருப்பது தமிழக அரசும் தமிழக முதலமைச்சரும் தமிழக அமைச்சர் பெருமக்களும். அதை இன்றைக்கு சில கோரிக்கையெல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக முதலமைச்சர் நிறைவேற்றி வருகிறார்கள். ஆக அதை நான் கேட்கின்ற போதுதான் கோபமாக சட்டமன்றத்தில் பேசுகிறேன். இது போன்ற ஊடகங்களில் என்னுடைய கருத்தை ஆணித்தரமாக நான் எடுத்து வைக்கிறேன். அதற்கும் இந்த கூட்டணி என்கிறதுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை.